அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைவருக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நம்ம சேனலை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கக்கூடிய ஒரு வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். 2025ன்னு சொன்னால் ரொம்ப முக்கியமான வருடாந்த கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, குரு இது மூணுமே பெயர்ச்சி அடைகிறது. ஸோ பேசிக்கலி 2025ங்கிறது ஒரு பயங்கர மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த சனி வந்து மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 பெயர்ச்சி அடைந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு செல்கிறார். ஸோ அதனால் மேஷத்திற்கு பார்க்கும் பொழுது ஏழரை சனி ஆரம்பம், கும்பத்திற்கு பிரச்சனைகள் தீர்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா லக்னத்தில் சனி இருந்து படாத பாடுபட்டு கொண்டு இருக்கக்கூடிய கும்பராசி நண்பர்களுக்கு ஒரு பெரிய விடிவு காலம். அதே மாதிரி இந்த வீடியோட ஆரம்பத்திலேயே சொல்லணும்னா அடுத்த வருஷம் குரு பயிற்சி நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்கும். ஏன்னா ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் வீட்டில் இருக்கிறதுனால நிறையா ஒரு 50% தான் நல்ல விஷயங்கள் பண்ணுதுன்னு சொல்லலாம். ஆனால் புதன் வீட்டில் போகக்கூடிய குரு என்ன பண்ணுவார்னா நிறைய தொழிலை விருத்தி பண்ணுவார். அதாவது இந்த பொதுவாக ராசி மண்டலத்தை எடுத்து பார்த்தோன்னா 12 ராசிகள் இருக்கும். அதில் எந்த இடத்துல ராகு கேத்துக்கள் உட்காந்துருக்கிறதோ அந்த இடத்திற்கான விஷயங்களை வந்து ஒன்று அபிவிருத்தி பண்ணும், இல்லைன்னா சுத்தமாக முடிச்சு கட்டிடும். அங்கே பார்க்கும்பொழுது காலபுருஷனுக்கு 5ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் போய் கேது உட்கார்ந்துருக்கிறதுனால பொதுவாகவே அரசியல் தலைவர்கள் மரணம் அடைவார்கள். சில இடங்கள் அரசியல் சூழ்ச்சி ஏற்படும், சில பேர் சட்ட சிக்கல்களில் மாட்டுவாங்க, அரசியல்வாதிகளுக்கு கண்டங்கள், அரசியல்வாதிகளுக்கு அவப்பெயர்கள், இந்த மாதிரிலாம் நடக்கும். நிறைய புரட்சிகரமான எண்ணங்கள், புரட்சிகரமான சிந்தனைகள் எல்லாமே நடக்கும். இதில் 2025ஆம் ஆண்டு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கறதுன்னு பார்த்தீங்கன்னா மத போதகர்களில் ஒரு மிக முக்கியமான ஒரு மத போதகர் இறப்பார் ஒன்று. ரெண்டாவது, இந்த ஏப்ரல் மே மாதம் 2025 51 நாட்கள் இருக்கிறது. ஸ்பெசிஃபிக்காக சொன்னால் 29ஆம் தேதி மார்ச்லேருந்து ஆல்மோஸ்ட் 19th of May அந்த டைம் பீரியடில் ஒரு பெரிய போர் ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதில் 5 கிரக சேர்க்கைன்னு ஏற்படும். ஏன்னா நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் கடகத்தில் உட்கார்ந்துருக்கும் பொழுது முக்கியமான 4 கிரகங்கள் போய் மீனத்தில் மாட்டிக்கும். மீனம்ங்கிறது காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு, வரையஸ்தானம். அது குரு கனெக்ட் ஆகிறதுனால மெயினாக இந்த உத்தர் கர்நாடகா, நார்த் கர்நாடகான்னு சொல்லக்கூடிய இடத்துலேருந்து ஆரம்பிச்சுன்னா டில் ராஜஸ்தான் பாலைவனம் டெசர்ட் வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் பார்க்குற மாதிரி வரும். அதே மாதிரி யூகே அப்புறம் யூஎஸ் இதை ஒட்டி பல விஷயங்கள் வந்து தப்பாக பிரச்சனைகள்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமாக யூஎஸில் அதிபருக்கு உயர்கண்டங்கள் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, அதில் போர் அப்படின்னு தொடங்குறதுக்கு காரணமே வந்து யூஎஸ்ஆ கூட இருக்கலாம். அந்தளவுக்கு வந்து ஒரு டைம் சரியில்லைன்னு சொல்லலாம். சில பேருடைய லைஃப்பில் அதை புரட்டி போடலாம், சில பேருக்கு ஒன்றாகும். இதெல்லாம் வந்து ஒரு கோச்சாரத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள். அது பெருசாக ஒன்று பொதுமக்களுக்கு பாதிக்குமானா அது பெருசாக பாதிக்காது. ஆனால் ரியாலிட்டி என்னென்னா, உங்களுடைய சுய ஜாதகங்கள் தான் அதில் ரொம்ப கண்ணில் கருத்துமாக பார்க்கணும். அதில் உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த டைம், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், இது மூணு தான் முக்கியம். அதில் பிறந்த நேரத்தில் நிறைய பேருக்கு பிழை இருக்கும். அப்ராக்சிமேட்டாக 1.5 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை திருத்தி விட்டு செய்யக்கூடிய சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அதனால் நீங்கள் கான்டாக்ட் பண்ணணுன்னா நீங்கள் கீழே நம்பர்ஸ் இருக்கும், நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். பெய்ட் கன்சல்டேஷன் மூலிமா கண்டிப்பாக நம்மளால் பண்ண முடியும். நிறைய பேருக்கு இந்த 2025ஆம் ஆண்டு நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கலாம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இதில் பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? மகரத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு சனி வந்ததுன்னா கண்டிப்பாக இடமாற்றங்கள் உண்டு, தொழில் மாற்றங்கள் உண்டு, மனசில் தெம்பும் தைரியமும் அதிகரிக்கும். இளைய சகோதரன் சகோதரி வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் கொடுக்கும். ஆன்லைனில் தொழில் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது, இந்த மாதிரி தொழிலெலாம் நல்லா செட் ஆகும். எழுத்து, ஓவியம், ரோட்வேஸ், ஹைவேஸ், ட்ராவல், இந்த மாதிரி தொழில் இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் உட்காந்த இடத்துல நல்லா சம்பாதிக்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுகிறது. அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் சனி போய் மூணாம் இடத்துல உட்காந்துருக்கிறது உங்களுக்கு தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை அபாரமாக இருக்கும். என்னவா இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு தைரியம் உங்களுக்கு வந்துடும். அதுதான் இருக்கிறதுலே பெரிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு பெனிஃபிட்னு சொல்லலாம். குரு போய் ஆறாம் இடத்துல உட்காந்துருக்குன்னா பசங்களுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஆனால் லோன் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. நிறைய பேருக்கு வயிறு உபாதைகள் கொடுக்கும், அஜீரண கோளாறுகள், கேஸ் ட்ரபிள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நடக்கும். ஆனால் 2, 6, 10 கூடிய பாகங்களில் குரு கனெக்ட் ஆகும்போது ஃபினான்ஸ் தொழில் நல்லா இருக்கும், அட்வைசரி தொழில் நல்லா இருக்கும். கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு வழக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதை நீங்கள் சமாளித்து முடிச்சிருவீங்க. இதில் என்னென்னா 2, 8 கூடிய பாகங்களில் ராகு கேது உட்காரும்போது குடும்பத்தில் ஒரு நபருக்கு கண்டம் ஏற்படும். ரெண்டாம் இடம்னா குடும்பம். அதில் ராகு இருக்கும் பொழுது வாயில கவனமாக இருக்கணும், பேச்சு தான் கவனம். சில பேருக்கு மோக அமைப்புகளில் பிரச்சனை கொடுக்கலாம். கேது போய் 8ஆம் இடத்துல உட்காந்து கிட்னி ஸ்டோன் பாதிப்பு, சில பேர் கழிவுகள் போகக்கூடிய பாதைகளில் பிரச்சனை கொடுக்கலாம். நைட்டு தூக்கம் வராது, ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாகவே இருக்கும். நல்லா நடங்க. ரெண்டாவது யோகாசனம் பண்ணுங்க, அற்புதமான வாழ்வை கொடுக்கும். மகரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜ், சனி போய் மூணாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால எந்த பயிற்சியும் எப்படி நடந்தாலும் சரி உங்களுக்கு பாதிப்புகள் அப்படியே குறைஞ்சிடும். இன்னொன்று, இந்த குருவுடைய பாதிப்புன்னு பார்க்கும்பொழுது ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுங்கிறது வெற்றியை கொடுக்கும், லோன் வாங்க வைக்கும், கடனை வந்து ஓரளவுக்கு க்ளோஸ் பண்ணும், நோயை கொஞ்சமாக கொடுத்து க்ளோஸ் பண்ணும். நவம்பர் மாதம் 2025 குரு மாற்றம் கொடுத்துரும்.
அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். ஸோ இவ்வளோ நேரம் நம்ம பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ரிசல்ட் கிடைக்கும். பேசிக்கலாக 2025ஆம் ஆண்டு மகர ராசி நண்பர்களுக்கு தைரிய வீரியஸ்தானம் நல்லா விருத்தி அடைகிறது. அதனால் மகரத்தில் இருக்கிறவங்க ஆஞ்சநேயரை போய் வணங்கிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இன்ஃபேக்ட் சந்தோஷம் அப்படிங்கிறதோட பொருளாதார ஏற்றம் சற்று அதிகமாக இருக்கிறது, 80%. ஸோ 2025ஆம் ஆண்டு பொதுவான பரிகாரம். 2025ஆம் ஆண்டு என்ன பண்ணால், நான் எனக்கு எந்த ராசி லக்னம்லாம் தெரியல சார், என்ன பண்ணால் நான் பேசிக்கலாக நல்லா இருப்பேன், எனக்கு சந்தோஷம் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைரவர் வழிபாடு. அதில் குரு வீடாக இருக்கிறனால ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு பண்ணும் பொழுது 2025ஆம் ஆண்டு முழுக்க முழுக்க சுபிக்ஷமாக இருக்கும். அனைவருக்கும் இந்த ஆண்டு எல்லா விதமான நல்ல விஷயங்கள் கொடுக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணுகுண் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.